حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور Mohammed صلى الله، لا إله إلا الله.
மீது அல்லாஹ்வுக்கு வருத்தமும் இருக்குமான்னு யோசிச்சுப்பார். ஹசரத் ஆலி ஜனா மௌலானா மௌல்வி ஹாஃபிஸ் அப்துல் காதர் பாக்கவி ஆலிம் சொன்னார்கள், தஹவீல கிபிலாவை மாத்துற விஷயத்துல allah நபியை சமாதானப்படுத்தணும். allah நபியுடைய பொருத்தத்தை தேடணும், allah நபியை திருப்திப்படுத்தணும். அன்பர்களே நல்லா கவனிச்சுக்கணும். நான் என்ன சொல்றேன், ஆரம்பத்துல முஸ்லிம்கள் மக்கமா நகரை காபத்துல்லாவை நோக்கி தொழுதார்கள். இடையில பைத்துல் முகத்தஸ் பக்கம் தொழுவுங்கன்ட்டான். பைத்துல் முகத்தஸ் முன்னோக்கி, பைத்துல் முகத்தஸை நோக்கி தானே தொழுகிறார் என்று அவர்களெல்லாம் எப்ப பார்த்தாலும் பரிகசித்துக் கொண்டே இருந்தார்கள். அதை செவியுறும் பொழுதெல்லாம் பெருமானாருடைய நெஞ்சம் உள்ளத்துக்குள்ளால, ஏன்னா நபி வந்து சம்பூர்ணமான அடியார், அல்லாஹ்வுடைய அடிமைன்னா அது நபி தாங்க, அவர்களுக்கு தான் தெரியும். அதனால நபி அதை பகிரங்கமா சொல்ல இல்லை. யா அல்லாஹ், யூதர்கள் எல்லாம் பரிகசிக்கிறார்களே, யூதர்கள் பழிக்கிறார்களே, நாங்கள் பைத்துல் முகத்தஸ் பக்கம் திரும்பி இருப்பதை இவர்கள் கிண்டல் செய்கிறார்களே, அதனால நீ காபா பக்கம் மாத்துன்னு சொல்ல. வேறு நபி அவர்கள் அதை தங்களுடைய உள்ளத்துல தாங்கி கொண்டு எப்ப வஹி வரும் என்று அடிக்கடி மேல் நோக்கி பார்ப்பார்கள். இனி மறுபடியும் அந்த காபத்துல்லாவை கிபிலாவாக்கி விட்டேன் என்ற சுப செய்தியை, நற்செய்தியை என்றைக்கு allah சொல்லுவானோ, எந்த நேரத்தில் allah சொல்லுவானோ என்று ஏங்கியவர்களாக அடிக்கடி வானத்தை உயர்த்தி பார்ப்பார்களாம் ஜிப்ரீலுடைய வருகையை. அது allah சொல்றான், கது நரா, கது தாக்கீதுக்கு வந்திருக்கு. நபியை நாம் திட்டமாக நிச்சயமாக நாம் பார்க்குகிறோம். தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமாய், அடிக்கடி நீங்க இந்த கிபிலாவுடைய விஷயத்துல காபத்துல்லாவை எப்போ கிபிலாவாக்குவான், எப்போ வஹி வரும் என்று நீங்க தலையை உயர்த்தி பார்ப்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொண்டே இருக்கிறோம். நாம் பார்க்குகிறோம். கது நரான் சொல்லிட்டு அன்பர்களே allah இப்ப ஹஜ்ரத் அவர்கள் சொன்னார்கள், ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, எந்த கிபிலாவை நபியே ஹபீபே நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களோ அந்த கிபிலாவையே மீண்டும் உங்களுக்கு கொடுத்து விட்டோம், உங்களை மாத்தி விட்டோம். இன்றைக்கு makka madina மாநகர்ல மஸ்ஜிதுல் கிபிலத்தைன் ஒரு பள்ளிவாசல், ரெண்டு கிபிலாவுடைய பள்ளின்ற என்ன அர்த்தம்? ரெண்டு கிபிலான்னா ரெண்டு பக்கம் ரெண்டு மெஹராப் இருக்குன்னு அர்த்தம். பெருமானார் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார்களே, ஒரு அதாவது அசர் வக்து 2 ரக்காத்து பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது விட்டார்கள்.
மூணாவது ரக்காத்திலே காபத்துல்லாவை நோக்கி தொழும்படியாக காபாவை நாம் கிபிலாவாக்கி விட்டோம் என்று பாக்கி 2 ரக்காத்தை கிபிலா பக்கம் காபத்துல்லா பக்கம் திருப்பி விட்டா அல்லாஹ். அன்பர்களே, இது அல்லாஹ் நபிக்கு சொல்லும் போது சூஃபியாக்கள் சொல்றாங்க, ஆதமே, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்த ரப்பு, நீங்க என்னுடைய பொருத்தத்தை தேடுங்கள், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு தேவை. அன்பர்களே, எல்லாரும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தான் தேடுகிறார், எல்லோரும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தான் தேடுகிறார். நல்லது ரப்பே, நான் ராதியா போறேன், சுவர்க்கத்தை விட்டு வெளியாக்குறேன், பூமிக்கு போங்க, உங்களுக்கு ஹிதாயத் வரும், நபிமார்கள் வருவாங்க, நேர்வழி காட்டுவாங்க, மறுபடி நீங்க நேர்வழி பெறுங்க, நல்ல உயர்ந்த அந்தஸ்துக்கு வாங்க, பொருத்தி கொள்ளுங்க அல்லாஹ். சரி, நூஹு நபியே, உங்க மகன் உங்களை சேர்ந்தவன் இல்லை, அதனால வெள்ளத்துல போயிட்டான், அதை பத்தி நீங்க பிரச்சனை வச்சு கூடாது, அல்லாஹ் பொருந்திங்க, நல்லது ரப்பே நான் பொருந்தி. இப்ராஹிமே நபியே, நீங்க உங்க மகனை அறுத்து கொடுங்க, என்ன பொருந்திங்க, உத்தரவுல யோசிக்காதீங்க, நல்லது ரப்பே நான் பொருந்திங்க. அன்பர்களே, நீங்க எந்த நபியுடைய சரித்திரத்தை எடுத்து பாருங்க, அல்லாஹ் தன்னை பொருந்திக் கொள்ள செய்தான், நபிமார்கள் அனைவரும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். ஆனா அதே அல்லாஹ் தான் ஹபீப் நாயகத்து விஷயத்துல என்ன சொல்றான்? நபியே ஹபீபே, உங்களை மக்கமா நகர்ல இருந்து நான் பைத்துல் முகத்தஸ் பக்கம் திரும்பிட்டு எப்ப மறுபடி காபாவை கிபிலாவாக்கும் அல்லான்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? நபியே, இன்னைக்கு காபாவை கிபிலாவாக்கி விட்டேன் உங்களை திருப்தி படுத்துவதற்கு. உங்களுக்கு விளங்கல. நீங்க இந்த இடத்துல அப்ப நபிக்கு அல்லாஹ் பயப்படுறான் போல இருக்குன்னு அர்த்தம் வச்சா அது தப்பு. அப்படி அர்த்தம் அல்ல. அல்லாஹ் எஜமான், நபி தங்களை அப்துஹு வ ரசூலு என்று சொன்னார். நான் அல்லாஹ்வுடைய ரசூலும் அடிமையும் என்று சொன்னார். அதனால் அடிமைத்தான் அல்லாஹ்வை பயப்படுவார்கள், அல்லாஹ் அடிமைக்கு பயப்பட மாட்டான். இருந்தாலும் இது காதல் மிகுதியிலே அல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன தெரியுங்களா? தான் ஹபீபுடைய கல்பை சந்தோஷப்படும். தான் நபியுடைய கல்புல ஏதாகிலும் சஞ்சலம் வந்தால் அது அல்லாஹ் தாங்க மாட்டான். உடனடியாக அந்த வருத்தத்தை, அந்த சஞ்சலத்தை நீக்குவதற்காக அந்த நபி கேட்டதை கொடுத்து அந்த நபியை திருப்திப்படுத்துறது அல்லாஹ்வுடைய பழக்கம். அன்பர்களே, அது அல்லாஹ்வுடைய காதலை இப்ப நாம விளங்குறதுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன் இப்படி அல்லாஹ் தான் நபி கூட நடந்துகிட்டான் என்ற ஆராய்ச்சியில நீங்க ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு உங்களுடைய அந்தஸ்து கொஞ்சம் அல்லாஹ் கிட்ட உயர்ந்தா, நீங்க அல்லாஹ் கிட்ட காதல் வழியில முன்னேறினால் அப்பதான் உங்களுக்கு அது விளங்க முடியும். இப்ப விளங்காத செய்தி ஒண்ணு விளங்கிச்சுங்களா? சரி, இங்க மட்டுமல்ல தோழர்களே, இங்க மட்டுமல்ல, வல சௌஃப யூதிக ரப்புக ஃபதர்லா, அது அங்கே ஃபல நுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நாம மறுபடியும் உங்களுக்கு அதே காபத்துல்லாவை கிபிலாவாக்கி கொடுத்து விட்டோம். ஏன்? எந்த காபாவை நீங்கள் பொருந்தி கொண்டீர்கள், எந்த கிபிலா உங்களுக்கு பொருத்தமாயிருக்க நபியே, அதையே நான் கிபிலாவாக்கிக்கிட்டேன். கவனிங்க, நான் என்ன சொல்றேன்னு விளங்குச்சுங்களா? அதே மாதிரி வல சௌஃப யூதிக ரப்புக ஃபதர்லா, நபியே ஹபீபே, மேலேக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு எவ்வளவு கொடுப்பான் allah, நீங்கள் அல்லாஹ்வை பொருந்தி கொள்வீர்கள் அவ்வளவு கொடுப்பான் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீங்க கேட்டதெல்லாம் கொடுத்து allah உங்களை திருப்திப்படுத்துவான், உங்களை சமாதானப்படுத்தும். அன்பர்களே, அது அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மத்தியில் உள்ள காதல். பெருமானார் என்ன சொல்றாங்க? என்னை திருப்திப்படுத்துவேன் என்று allah சொல்லிவிட்டான், என்ன சமாதானப்படுத்துவேன் allah சொல்லிட்டான். நபியுடைய பொருத்தத்தை allah தேடுவான்னு அர்த்தம் இல்லைங்க. allah நபியுடைய கல்வை சந்தோஷப்படுத்தும். allah எஜமான் நபியுடைய கல்வத்தை, அடிமையுடைய கல்வை சந்தோஷப்படுத்துவான், சமாதானப்படுத்துவான். இது பேச்சு வேறு, விளங்குச்சுங்களா? வார்த்தையில வித்தியாசம் இருக்கு. அதனால அல்லாஹ்வை கீழா காட்டி நபியை மேலா காட்டக்கூடாது. allah எஜமான், நபி அடிமையும் ரசூலுமாக இருக்கிறாங்க. ஆக அன்பர்கள், சரி, ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? என்ன திருப்தி படுத்த வேண்டாம் allah சொல்லிவிட்டான். ஆகையினால் இந்த ஒரு வாசகத்தை, இந்த அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை வைத்து நான் என்னுடைய உம்மத்தினர்கள் எல்லாம் நரகை விட்டு கரையேறி அவர்கள் சுவனபதி செல்லும் வரை நானும் திருப்தி அடைய மாட்டேன். என்னை திருப்திப்படுத்தும் பொருட்டு என்னுடைய உம்மத்தினர்களை எல்லாம் நரகை விட்டு விடுதலை செய்து சுவனபதி கொண்டு allah சேர்ப்பான். அன்பர்களே, அந்த மாதிரி பொருத்த நபிக்கு allah கொடுத்திருக்கு. கொல்லோஹம் யத்லுபுன ரிலாயி வ அன அத்லுபு ரிலாக யா Mohammed. இன்றைக்கு எல்லாரும் நபியே ஹபீபே என்னுடைய பொருத்தத்தை தேடுகிறார்கள். என்னுடைய ஹபீபே, நீங்கள் என்னை பொருந்திக் கொள்வதை, நீங்கள் திருப்திப்படுவதை, உங்கள் உள்ளம் என்னுடைய கொலை விஷயத்தில் சமாதானப்படுத்துவதை நான் விரும்புகிறேன் என்று allah சொல்றான். அன்பர்களே, ரசூலுல்லாஹ் கூட allah எப்படி பழகிறான் அத ஒரு மனுஷன் விளங்கிக்கிட்டா அவன் ரசூலை தான் கட்டியா பிடிக்கும். ஏன்? ரசூலை சமாதானப்படுத்துவதற்காக, அந்த ரசூலுடைய திருவுள்ளத்தை சந்தோஷப்படுத்துவதற்காக allah எல்லாமே கொடுக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்ப எந்த அடியான் தனக்கு எது தேவைப்பட்டாலும் என்ன செய்வான்? ரசூலை கட்டியா பிடிச்சு. அதுக்கு தாங்க ரசூலே கொடுத்த allah. அதே கருத்துல தான் அல்லாஹ் தஆலா லவ்லாக லமா ஹலக்துல் அஃலாக், நீங்க இல்ல நபியே வான பூமியை படைச்சிருக்க மாட்டேன். ஏன்? படைத்தால் அழிக்க வேண்டியது வரும், படைத்தால் செய்யக்கூடிய அட்டகாசத்திலே அழிக்க வேண்டியதாக வரும். அதனால தான் நான் உங்களை படைச்சிட்டேன். ஏன்? உங்கள் முகத்துக்காக, உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவர்களை விட வேண்டியதாக வரும். கொஞ்ச நாளைக்கு துனியா இருக்குன்னு அர்த்தங்க. லவ்லாக லமா ஹலக்துல் அஃலாக், நீங்க இல்லைன்னா வான பூமியெல்லாம் படைச்சிருக்க மாட்டேன் நபியே, உங்களுக்காக படைத்தேன்னா என்ன அர்த்தம்? நபியை உலாத்துறதுக்கா?
நீங்க இல்லைன்னு சொன்னா இவர்கள் செய்யக்கூடிய அட்டகாசத்திலே இவர்களை உடனுக்குடன் அழிக்கத்தான் ஆசை வரும். ஆனா நபியே, நீங்க குறுக்கிடுவீர்கள், உங்க உம்மத்தை அழிச்சா உங்க உள்ளம் தாங்காது. உங்களுக்கு அதாவது உங்க உம்மத்துக்கு அதாபு செஞ்சா உங்க கல்பு தாங்காது. உங்க கல்பு கஷ்டப்பட்டால் எனக்கு தாங்காது. இந்த குணம் அல்லாஹ்வுக்கு இருக்கு அன்பர்களே. அல்லாஹ்வை ரசூலை நம்மளால விளங்க முடியல. அதனால தான் அல்லாஹு தாலா இந்த உம்மத்து கஷ்டம் கொடுக்கிறது. அந்த ஹஜரத் ஆயத்து ஓதுனாங்க, சொல்லியே காமிச்சு விட்டான். என்ன சொல்றான் அல்லாஹு தாலா? லகத் ஜாக்கும், லாம் ஒரு தாக்கீது, கது ஒரு தாக்கீது, ரெண்டு தாக்கீது செஞ்சு சொல்றான். திட்டமாக உங்களிடத்துல நம்முடைய நபி வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட நபி வந்திருக்கிறாங்க? அசீசுன் அலைஹி மா அனித்தும், உம்மத்தினர்களாகிய உங்களுக்கு ஏதாகிலும் கஷ்டம் வந்தால் அது நம்ம நபிக்கு அசீசுன் பாரமாக இருக்கும். நபியுடைய கல்பு தாங்காது. அன்பர்களே, நான் சுருக்கமா சொன்னா, உம்மத்துடைய காலில் முள்ளு குத்துனா ரசூலுல்லாஹ்வுக்கு தாங்காது. நாம் நரகத்துல வெந்தால் ரசூலுல்லாஹ் எப்படி தாங்குவாங்க? நான் சொல்ல விளங்குறீங்களா? நாம் கஷ்டப்பட்டால் ரசூலுடைய கல்பு தாங்காது. உம்மத்தை நினைத்து வருத்தப்பட்டால் ரசூலுடைய கல்பு சஞ்சலப்பட்டால் ரசூலுடைய கல்பு சஞ்சலப்படுவதை அல்லாஹ் தாங்க மாட்டான். நான் என்ன விளங்கி குதிக்கிறேனோ, உணர்ச்சி வசப்படணும், அந்த மாதிரி உங்க கல்புல அல்லாஹ் போடும். நான் பொறுப்பாளியே இல்லை. அதனால என் உள்ளத்துல ஒண்ணு இருக்கு, அதை வெளியாக்குறது என்கிட்ட வாசகங்கள் வர மாட்டேன். அந்த கருணை கடலால் அல்லாஹ் தான் அது உங்களுக்கு விளங்க வைக்கணும். தண்ணி ஒரு பாயிண்ட் உங்களுக்கு விளங்கி பாருங்க. உங்களுக்கு எது தேவையா இருந்தாலும் நபியை பிடிச்சுதான் சாதிக்கும். இப்ப அவர் ராமத்தன் யாரோ நூறுல்லா சஜ்ஜாதா சொன்னார், தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்டவன், தன் நப்சுக்கு அநீதி செய்தவன், குற்றங்குறைகள் செய்த பாவியான அடியான் எங்க வர சொன்னா அல்லாஹ் எங்க வர சொல்றான்? ஜாவுக்க நபியா அவன் உங்க வாசலுக்கு வரட்டும். ஒரு மனுஷன் குத்தங்குறை செஞ்சு பாவியா போயிட்டான், அவன் என்ன சமாதானப்படுத்த விரும்பினா அவன் தனியா இருந்து என்ன சமாதானப்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம், உங்களை கூட வச்சுக்கிட்டு அவன் என்ன சமாதானப்படுத்தட்டும். அன்பர்களே, நல்ல ஏன் அவன் உங்க உம்மத்து, அவன் பாவம் செஞ்சிருக்கிறான், நான் அவன் பேர்ல வருத்தமா இருக்கிறேன், நான் வருத்தமா இருக்கிறதுனால அவனுக்கு நஷ்டம் இருக்கு, நான் அவன் பேர்ல கோபமா இருக்கிறேன், உங்க உம்மத்தா இருக்கிறான், உங்க உம்மத்து என்னுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டான், உங்க கல்பு தாங்காது. விளங்குச்சுன்னா அந்த உம்மத்து மேல நான் வருத்தமாக இருக்கு, அந்த உம்மத்து மேல நான் கோபமாக இருப்பதை நினைச்சு உங்க கல்பு சஞ்சலப்படும், நீங்க வருத்தப்படுவீங்க. அல்லாஹ் இந்த அடிமை என் ஹபீப் என் உம்மத்து அல்லாஹ்வுடைய வருத்தத்துக்கு ஆளாயிட்டானே என்று நீங்கள் வருத்தப்படுவீர்கள். நீங்கள் வருத்தப்பட்டால் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக அவனை மன்னிக்க வேண்டிய அவசியம்.
நான் சொல்ற மாதிரி நீங்க விளங்க இல்லைன்னு சொன்னா மகஃபிரத்தை உங்களுக்கு விளங்க. allah உங்களுக்கு ஹசான் செய்யும், allah உங்க மேல கிருபை செய்யும். அன்பர்களே, அதனால ஆரிஃபின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள் எல்லாம் ரசூலுல்லாவை தான் கெட்டியா பிடிச்சாங்க. ரசூலுல்லாவை கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. ஏன் பிடிச்சுக்கிட்டாங்க? இந்த நபி அந்த உள்ளத்தை, அந்த திருவுள்ளத்தை சமாதானப்படுத்துவதற்காக எதையும் நான் வாங்கிக்கலாம். நேத்து கூட கவாலி படிச்சாங்க, ஜரா உன்கி நிஸ்பத் சே ரப் கு புகாரோ. நேத்து ஹஸரத் கேட்டாங்க, ஜரா உன்கி நிஸ்பத் சே ரப் கு புகாரோ. அந்த நபியுடைய நிஸ்பத்தை வச்சு நீ ரப்ப கூப்பிட்டு பாரு. சப் குச் மிலேகா பனாமே Mohammed. அந்த திருநாமத்தின் காரணமாக உனக்கு எல்லாமே கிடைக்கும். அன்பர்களே, நான் இப்ப ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, கொஞ்சம் நீங்க கவனமா கேட்டு விளங்கிக்கணும். சரிம்மா, இப்போ நீங்க என்னுடைய காதலர்கள் அப்படின்னு வச்சுக்கங்களேன். உங்க காதல் எனக்கு தெரியும் எவ்வளவு தூரம் இருக்கு. ஒருத்தர் சொன்னார், சர்க்கார் உங்களுக்காக உயிரே கொடுத்துட வேண்டாம், உயிர் அப்புறம் வாங்கிக்கிற முந்தி ஒரு 100 ரூபா நோட்டு கலப்புன்னு அந்த ஒரு பேச்சு பேசாதீங்க, நீங்க கேட்டதே உயிர் போற மாதிரி இருக்குண்டார். உயிரே கொடுத்துறேன்னு சொன்னிய பாண்டு, உயிரே கொடுத்துறேங்கிற 100 ரூபாய்க்கு எவ்வளவு யோசிக்கிறேன். உயிர் இலவசமா கிடைச்சது 100 ரூபாய் சம்பாரிச்சதுன்றான். விளங்குச்சுங்களா? இப்ப நீங்க அப்படி காதலர்கள்ல கொண்டாந்து கொட்டுறீங்க, ஷேகுடி தர்பார் கொண்டாந்து கொட்டுறீங்க, உள்ளா உள்ளபடி நீங்க காதலர்கள் தான். ஹாசில கலாம், நீங்க ஓரளவு காதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். காதல் இருக்க வேண்டிய அளவுக்கு இல்லை, இருக்குன்னு வச்சுக்க. சரி, என்ன ஒரு மனுஷன் allah பாதுகாக்கணும், ஒரு மனுஷன் என்ன ஏசுறான் ஜி, ஒரு மனுஷன் என்ன ஏசுறான், அது கம்பெடுத்துட்டு அடிக்க வர்றான். நீங்க அப்ப எல்லாரும் என்கிட்ட அனுமதி கேட்பீங்களா? சர்க்கார் இவன் ஏசுறான், நீங்க அனுமதி கொடுத்தா இவன் ஒரு கை பார்க்கணும் சொல்லிட்டா இருப்பீங்க. பை, காதல் என்ன செய்ய தூண்டும். அது என்ன, நம்ம சர்க்காரை நாம கொண்டாடுறோம் வச்சுக்கிட்டு அல்ப பையன் நம்ம சர்க்காரை நம்ம மீனா திட்டுறான், பாஞ்சிர பாஞ்சிர ஆரம்பிச்சுக்கணும். மிசால் காரணஹு இல்லை, விளங்குச்சுங்களா? இது காதல் செய்யுமா செய்யாதுங்களா? பை, உங்க வாப்பா ஒருத்தர் திட்டினா கேட்பீங்களா? அம்மா ஒருத்தர் திட்டினா கேட்பீங்களா? தெருவில் போறவங்க அம்மா ஏதாவது திட்டு பல்லெல்லாம் உடச்சு கையில கொடுத்துடுறோமே. allah ரசூல பேசினா விடுவோமா? விட மாட்டோம்ல. ஷேக பேசினா கோவம் வருமா வராதுங்களா? வருது இல்லைங்களா? சரி மல்லா, நீங்க நியாயமா சொல்லுங்க, ரசூலுல்லாவை பேசினா அல்லாஹ்வுக்கு வருத்தம் வரணுமா இல்லைங்களா? ரசூலுல்லாவை யாராகிலும் தகாத வார்த்தைகளை கொண்டு பேசினா allah கோவம் வரணுமா இல்லைங்களா? ரசூலுல்லாவை தாயிஃப் மாநகர்ல மக்கள் கல்லால் அடித்தார்களே, அந்த மனிதர்கள் கூட்டத்தை allah அழிக்கணுமா இல்லைங்களா? உஹது யுத்தத்தில் ரசூலுடைய பற்களை உடைத்தார்களே, ஷஹீதாக்குறார்களே, அவர்களை அல்லாஹ் பூமியில வைக்கலாமா? நியாயப்படி கேட்கிறேன், வைக்க கூடாது. நம்ம சின்ன புத்தி அதான் சொல்றோம். ஆனால் பல்லை ஷஹீதாக்கியவனும் வாழத்தான் செய்தான், நெத்தியை காயப்படுத்தவனும் எரிக்கத்தான் செய்தான். வாழ்நாளெல்லாம் நபியை ஏசித்த கிண்டல் செய்த அபூ ஜஹில் ஒரு சில நாள் வாழத்தான் செய்தான்.
விளங்குச்சுங்களா? தாயிஃப் மாநகரில் நபியை கல்லால் அடித்த கயவர்களும் சில நாள் வாழத்தான் செய்தார்கள். அன்பர்களே, யோசிச்சு பார்க்கணும். சொல்ற உதாரணத்தை வச்சு என்ன பேசினா நீ என்ன கேட்காம பாயறதுக்கு பாக்குற. வாப்பா அம்மாவை பேசினா பாஞ்சே பல்ல உடைச்சிடுற. ரசூலுல்லாவை allah எவ்வளவு காதலிக்கிறான். நபியே ஹபீபே, உங்களை படைக்கிற நோக்கம் இல்லைன்னா வான பூமியை படைச்சிருக்க மாட்டேன். ஏ மக்கள் செய்யற அட்டகாசத்தினால அழிக்க வேண்டியதா வரும். நீங்க இடையில இருந்தா எனக்கு சமாதானப்படுத்துவீங்க. என்ன சமாதானப்படுத்துற சிலர் இருந்தால் அவர்களுக்காக வேண்டி மற்றவர்கள். அன்பர்களே, ஒரு கண்ணுக்கு 1000 கண்ணை காப்பாத்துறாங்க. அந்த ஒரு நபிக்காக வேண்டி இந்த முழு உலகத்தை வட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன அந்த உதாரணத்துக்கு பக்கம் வாங்க. அப்ப நபியை பேசிய கயவர்கள், பாதையில முள்ளை பரத்தியவர்கள், அன்பர்களே, நபியை கல்லால் துன்புறுத்தியவர்கள், அவர்களும் ஒரு சில காலம் இந்த பூமியில் வாழத்தான் செய்தார்கள். நான் கேட்கிறேன், allah கோபமே வரலையா? அப்போ எந்த நபியை தன்னுடைய ஒளிவில் நின்றும் படைத்து, நூறில் நின்று படைத்து பல லட்சோப லட்ச வருஷம் தானே பார்த்து மகிழ்ந்தானோ அந்த allah நபியை பூமியில் அடிச்சு கல்லடி பட விட்டுருக்கிறான், மக்கள் பாதையில முள்ள பறத்த விட்டுருக்கிறான், மக்களை பேச விட்டுருக்கிறான், மக்கள் என்ன சொல்லல. அன்பர்களே, அப்ப allah கோபம் வந்துச்சா வரலையா? உங்களுக்கு விளங்கல, வந்துச்சுங்க. ரொம்ப வந்துச்சான் கோபம். எவ்வளவு வந்துச்சான்? தாயிஃப் மாநகர்ல மக்கள் கல்லால் அடித்த உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி அவர்களுடனே மலைகளுக்கு சாட்டப்பட்ட மலக்குகளையும் அனுப்பி, ஜிப்ரைல் போய் இந்த மலக்குகளை நபிக்கு அறிமுகப்படுத்திடு, இவர்கள் யாருங்கிறதையும் சொல்லிவிடுது, இவர்களை நான் ஏன் அனுப்பிச்சிருக்கிற அதையும் சொல்லிவிடுது. அன்பர்கள், யார் யார் அனுப்பிச்சான்? தாயிஃப் மாநகர்ல மக்கள் கல்லால் அடித்த நபியை கயவர்களே, அந்த கயவர்களுக்காக அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பிச்சு மலைகளுக்கு சாட்டப்பட்ட மலக்கை அனுப்பிச்சு போய் நபிக்கு சலாம் சொல்லுங்க. தாயிஃப் மாநகர்ல மக்கள் உங்களை கல்லால் அடித்து காயங்களை ரசம் சிந்த செய்தார்களே, இது பார்த்து அல்லாஹ்வுக்கு வருத்தம் வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு. இப்படி மனித கூட்டத்தை allah வைக்க பிரியப்பட இல்லை. ஆனால் உங்களை துன்புறுத்தியதற்காக நான் நேரடியாக பழி வாங்கிவிட்டால் உங்க உம்மத்து என்ற வார்த்தை உங்க பாசத்தினால நபியே உங்க கல்வு சங்கடப்படுமே, நான் அதை பார்க்கவா என் கோபத்தை பார்க்கவா? அன்பர்கள், நீங்க விளங்காட்டிதான் என்ன? நான் சத்தம் போடுறதுனால விளங்காம போயிடுதா? என் உணர்ச்சியில நான் சத்தம் போடாம இருக்க முடியும். என்ன சொல்ற allah? தாயிஃப் மாநகர்ல மக்கள் உங்களை கற்களால் அடித்து ரத்தம் சிந்த வைத்தார்களே, அவர்களை அழிக்க வேண்டும் என்கிற என்னோட கோபம். என்ன வேற மனிதர்கள் உண்டாக்க முடியாதா? அவர்களை அழிக்கணுங்கிறது என் கோபம். அது எனக்கு கோவம் வருது நபியே. அதே நேரம் நான் ஏன் கோபத்தை விட எதை பார்க்கிறேன்? அந்த உம்மத்து உங்களுக்கு பிரியமான உம்மத்து, அந்த உம்மத்தை அதாபு செய்தால் உங்க மனசு சஞ்சலப்படுமே. உங்க மனசை பார்க்கிறேன் நான். அந்த உம்மத்து அவர்கள் உங்களை பேசியதற்காக அவர்கள் அழிக்க சொல்லிய மனம் சொல்லுது. ஆனால் அவர்களுக்கு தண்டனை கொடுத்தால் உங்க மனசு சங்கடப்படுது. உங்கள் மனதை சமாதானப்படுத்துவதற்காக நான் ஜாடையா. அன்பர்களே, இப்போ அது எப்படி போல ஒரு ஆள் என்ன பேசுனா, நீங்க பாஞ்சிங்க, நான் சொன்னேன், இந்த பார் நீ எனக்கு வக்காலத்து வாங்கிட்டு அந்த ஆள் அடிக்க போற, மறுபடியும் வயசுக்கு உன் மூஞ்சில நான் முழிக்க மாட்டேன், நீ யாரு? அந்த ஆள் என்ன பேசுனா நான் மன்னிச்சிட்டேன், நீ என்ன பாஞ்சிட்டு போற அப்படின்னு சொன்னா நீங்க அடங்கிருவீங்களா இல்லைங்களா? நீங்க உட்காந்துருவீங்களா? மீறி போய் அடிப்பீங்களா? சொல்ல மாட்டேங்க. ஆமா, அது மிசால் அன்னகு திருப்ப கூடாது. அல்லாவுக்கு நபி ஆர்டர் போட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. வேறு நபி என்ன சொன்னாங்க? தாயிஃப் மாநகர் மக்களை பற்றி ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மலைகளுக்கு சாட்டப்பட்ட மலக்க கொண்டாந்து காமிச்சு, நபிய ஹபீபே, இந்த மக்களை உங்களை ரத்தம் சிந்த வைத்ததற்காக அல்லாஹ் இந்த மலைகளுக்கு சாட்டப்பட்ட மலக்கை அனுப்பிச்சிருக்கிறான். நீங்கள் அனுமதித்தால் இந்த இரண்டு மலைகளையும் சேர்த்து இந்த மக்களை நசுக்கி விட சொன்னான் அல்லாஹ். நீங்க அனுமதி அளித்தால். அன்பர்களை, இப்படித்தான் நான் படித்த சீரத்து நபியில இருக்கு. நீங்கள் அனுமதி கொடுத்தால் இந்த மலைகளை இணைத்து இந்த மக்களை நசுக்கி சொன்னான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அதுக்கு அனுமதி கொடுக்கிறாப்புல இவர்கள் இல்லை, இவர்களுடைய சந்ததியினர்களாகிலும் திருக்கலிமாவை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லாஹ்வை வணங்குவார்கள், அதை நான் ஆசிக்கிறேன். இவர்கள் எனக்கு நோவினை செய்தார்கள். ரப்பே, என்னுடைய உம்மத்து என்னை நோவினை செய்தார்கள், நான் என் உம்மத்து கொடுத்த கஷ்டத்தை தாங்கிக்கிட்டே நீ தலையிடாத அல்லாஹ். அன்பர்களே, நான் என்ன சொல்லுது என்கிட்ட வார்த்தைகள் இல்லை, என்கிட்ட வாசகம் இல்லை. ரப்பே, என் உம்மத்து என்னை தொல்லை கொடுத்தார்கள், நோவினை கொடுத்தார்கள், அதை நான் தாங்கிக்கிறேன். ரப்பே, நீ என் உம்மத்துக்கு அதாபு செஞ்சிடாத அல்லாஹ். என் உம்மத்து எனக்கு செய்த அந்த தொல்லையை விட என் உம்மத்துக்கு நீ செய்யற அதாபு அதை எனக்கு தாங்க முடியாது. உம்மத்து கொடுக்கிற கஷ்டத்தை தாங்கிவேன், அந்த உம்மத்து தொல்லை கொடுத்ததற்காக நீ அழிப்பியே அதாபு செய்வியே, அது எனக்கு கஷ்டமா இருக்கு ரப்பே, என்ன நீ அப்படி படைச்சிட்டு. அசீசுன் அலைஹி மா அனித்தும், உம்மத்தினர்களாகி உங்களுக்கு கஷ்டம் வந்தால் நம்ம நபி தாங்க மாட்டார்கள் என்றார். அன்பர்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உஹது பத்ர் யுத்தத்திலே 70 பேரை நரகத்துக்கு அனுப்பிச்சிட்டார்கள். சஹாபாக்கள் 70 பேரை நரகத்துக்கு அனுப்பிச்சாச்சு. 70 பேரை சிறை பிடித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்கள் யுத்த கைதிகள், அவர்களை தொல்லை கொடுக்க வேண்டாம், அவர்களை நல்ல முறையில நீங்க madina கொண்டு வந்து சேர.
உஹதுல இருந்து madina கொண்டு வர சொன்னாங்க. அந்த சஹாபாக்கள் நாமளா இருந்தா என்ன செய்வோம்? ரசூலுல்லாஹ் நீங்க முன்னால போங்க, நாங்க கொஞ்சம் கவனிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு. அன்பர்களே, நம்ம வெறியெல்லாம் காட்டிருக்கோம். ஏன்னா நாம அப்படி ஆள்கள் பின்னால் வந்தார்கள். அவர்களோ பெருமானாருடைய அவர்கள் கோடு கிழித்தால் தாண்ட மாட்டார்கள். இவர்களை நல்ல முறையில் கொண்டு வாங்கன்னு சொன்னா அன்பர்களே, அவர்கள் தங்களுடைய வாகனங்களில் அவர்களை ஏற்றி, யார் மக்காவிலிருந்து படை திரட்டி madinaவுக்கு வந்து முஸ்லிம்களை சித்திரவதை செய்ய வந்தார்களே, அவர்களிலே சிறைப்பட்டவர்களை வாகனங்களில் ஏற்றி தங்கள் கைவசம் இருந்த உணவுகளை ஊட்டி அவர்களை madinaவில் கொண்டு சேர்த்தார். கொண்டாந்து சேர்த்தாச்சு madinaவில். சஹாபாக்கள்லாம் படுத்துட்டார்கள், கைதிகளும் படுத்துட்டார்கள். ஆனால் பெருமானார் உறங்க இல்லை, ரசூல்லா தூங்க இல்லை. சில சஹாபாக்கள் இடையிடையில முழிச்சு பார்க்கறாங்க, ரசூல்லா முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடிக்கடி ரசூல்லா முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்திரிச்சு கேட்டாங்க, எங்களுடைய தாயும் தகப்பனும் அர்ப்பணமாக, யார் ரசூல்லா உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கு, ரசூல்லாவுக்கு என்ன சிரமம், சுகக்குறவு இருக்கா, ஏன் தாங்க தூங்காம இருக்கிறீங்க? அப்ப சொன்னார்கள் பெருமானார், அந்த கைதிகளில் யாரோ சிலர் மிளகுவது எங்க அந்த சிறை கைதிகள் அவர்களில் யாரோ சிலர் முனகுகிறார்கள். அப்ப அவர்களை நீங்க கட்டின கட்டு அது கொஞ்சம் இறுக கட்டியிருப்பீங்க போல தெரியுது, வலி தாங்காம முனகுகிறார்கள். என் கல்பு தாங்கல, என்னால சொல்ல முடியும், பேச முடியல. நண்பர்களே, அந்த ரசூலுடைய உம்மத்துல வந்திருக்கிறோம். நீயும் நானும் நரகத்துக்கு போனா தாங்குவாங்களா? மக்காவிலிருந்து பழைய திரட்டி வந்த அந்த கயவர்கள் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள், கைகள் கட்டப்பட்டிருக்கு, அந்த கட்டின கட்டு இறுகி இருக்கு, அதனால முனகுகிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீங்க தூங்கிட்டீங்க, அவர்கள் கைதிகள். அன்பர்களே, இனி கைதியா இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துங்க, உம்மத்தை காஃபிரா, தன்னுடைய உம்மத்துல வந்திருக்கிறாங்க, இன்னும் பிறகு வரலாம். ஆகையினால கருணை நபி என்ன சொல்றாங்க, அவர்கள் யாரோ சிலர் முனகுகிறார்கள், அது இந்த நபியை தூங்க விடல. அன்பர்களே, அசீசுன் அலைஹிமா அனித்தும், உம்மத்தினர்களாகி அவங்க உம்மத்தை மருகுமா இல்லை, ஈமான் கொண்டவர்கள் இல்லை, நபியை எதிர்த்த கயவர்கள். அன்பர்களே, அவர்களுடைய கை கட்டு இறுகி அதனால வருத்தம் முனகுனா ரசூலுக்கு தூக்கம் வரல. நீ வீட்டுல கஷ்டப்பட்ட ரசூலுக்கு தூக்கம் வரல. ஏன் ஈமான் நம்ம? அன்பர்களே, நீனும் நானும் திருந்திட்டா உண்மையில நாம் அந்த நபி அவர்களுடைய உபதேசங்களை கேட்டு அல்லாஹ்வை இலாவாக்கிய நாம் சற்று வைராக்கியமாக திருட மாட்டோம், பொய் சொல்ல மாட்டோம், கொள்ளையடிக்க மாட்டோம், பிறர் சொத்தை அபகரிக்க மாட்டோம், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொன்னபடி அல்லாஹ்வை இலாவாக்கி இருக்கிறோம் என்ற உணர்வுல வந்துட்டா அன்பர்களே, அது என்ன நடக்கும் நான் அனுபவிக்கிறேன். அதனால உங்களுக்கு சொல்றேன். நான் ரசூலுல்லாஹ் தான் கூப்பிட்டு சொல்றேன், அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றது இல்லை. யார் ரசூலுல்லாஹ்? நான் நேரடியா அல்லாஹ் எப்படி சொல்லிருந்தேன், எப்படி சொல்லுவேன், எந்த வாயால நான் அல்லாஹ் கூப்பிடுவேன் நபியே?
allah பாவியான அடியானே, நீ நேரடியா கூப்பிடுறாதே. நான் அந்த நேரம் நான் கஹாரா இருந்தேன், ஜப்பாரா இருந்தேன், முன்தகிமா இருந்தேன், உன் கதி என்ன? அதனால நீ நபியுடைய வாசலுக்கு வந்துட்டா அங்க நான் ஜப்பாரா கஹாரா இருக்க மாட்டேன், கஃபூருர் ரஹீமா இருப்பேன் அந்த வாசலுக்கு. அதனால நீ அங்க வந்து என்ன கூப்பிடுன்றார். அன்பர்களே, அதனால நான் ரசூலுல்லாஹ் பிடிச்சிக்கிட்டேன்.